சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கு, இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது என்ற வழக்கு கடந்த சில மாதங்களாகவே சமூக வலைதளங்களில் யார் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வரும் என்ற பெரிதளவில் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்த ஒட்டுமொத்தமான உத்தரவுகளையும் நீதிமன்றம் பிறப்பித்தது. இருதரப்பினர்களிடம் விசாரணை நடத்தி முடித்துவிட்டது தேர்தல் ஆணையம். ஆனால் நீதிமன்றத்திடம் அதை சமர்ப்பிக்கவில்லை. அதிமுகவின் உண்மையான அதிகாரங்கள் யாரிடம் இருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால்தான் உண்மைத்தன்மை வெளிவரும். கிட்டத்தட்ட 7 வாரங்கள் கால அவகாசம் கொடுத்த நீதிமன்றம் இன்று வரை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காத காரணத்தினால் தேர்தல் ஆணையத்தை கண்டித்துள்ளது. இதனால் வருகின்ற 21ஆம் தேதி நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதிலிருந்து குறிப்பாக நமக்கு கிடைக்கப்பெற்றது என்னவென்றால், இரு தரப்பினர்களிடம் விசாரணை நடத்தியதல்லவா தேர்தல் ஆணையம், அதில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்றும் அவரை கட்சியிலிருந்து நீக்கியது தவறு என்றும் ஆவணங்களை சேகரித்திருப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காக சில மாற்றங்களை கட்சி விதிகளை மாற்றியதாகவும் தெரிய வருகிறது. சாதாரணமாக கட்சியின் விதிகளை மாற்றிவிட முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக மாற்றினார் என்ற ஒரு கேள்வியும் ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டது. அதையும் உண்மையே தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். இதனால் தேர்தல் ஆணைய அதிகாரி ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்படி சமர்ப்பிக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணைய அதிகாரி கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆவணங்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக மாறும். அது மட்டுமல்ல, முழுமையாக ஓபிஎஸ் அதிமுகவின் தலைமை கூட ஏற்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இன்னும் ஒரு சில வாரங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு முழுக்க முழுக்க அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவார். எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவிக்கும் சிக்கல் ஏற்படும். சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார், அதுவும் பாதியில் நிறுத்தப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கு பிறகு மேல்முறையீடு செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி மேல்முறையீடு செய்தாலும் அது தள்ளுபடி செய்யப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்று.